இது கொள்கைக்காக கூடுற கூட்டம், உணர்வு எழுச்சியில் ஒன்றிணைகிற கூட்டம், காலங்காலமாக வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தன்னெழுச்சியாக மேலெழுகிற கூட்டம். வெட்டிய மரத்தின் வேரில் இருந்து மொத்தமாக துளிர்ப்பது போல வீழ்ந்த தமிழ் பேரின பிள்ளைகள் மொத்தமாக கிளர்ந்து எழுகிற புரட்சி படை இது. உனக்கு என்ன சட்டம் வச்சிருக்க, திட்டம் வச்சிருக்க? குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, ஆனா குடிக்க போகும்போது ஓட்டிட்டு போலாம். அப்ப என்ன பண்ணணும்? அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வச்சிடணும். ரொம்ப குடிச்சிட்டாப்ப மட்டையாயிட்டானப்ப அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு போய் அட்ரஸ் வாங்கி வச்சு இறக்கி விடணும். ஒருத்தர் கேட்கிறான், ஏ நட்டத்துல ஓடுற ஆவினே வந்து நீங்க வீடுக்கு வீடு கொடுக்குறீங்க, கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அப்ப லாபத்துல போற அந்த கோட்டை கொண்டாந்து எங்களுக்கு வீட்டுல கொடுத்துரு, ஒரு ஊறுகாயும் சேர்த்து கொடுத்துரு அப்படிங்கிறாவே. அண்ணே, குடிச்சா நம்ம தானே தள்ளாடுவோம், நம்ம குடிக்கலன்னா கவர்மெண்டே தள்ளாடிரும்னே, அது ஜாக்கிரதையா இருக்கணும்னேங்கிறான். தெருவுக்கு தெரு சாராய கடைகளை திறந்து விட்டுட்டு சட்டம் ஒழுங்க காப்பாத்துறேன்னு பேசுறது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் ஏதாவது இருக்கா சொல்லு. நீட்டு தேர்வு அதுல என்ன வருது? தரமான மருத்துவரை உருவாக்குவது. தெளிவா விளங்கிக்கணும். தரமான மருத்துவர் 1200 +2ல மதிப்பெண் 1199 வாங்கின நான் நீட்டில் தோர்த்துட்டா மருத்துவம் படிக்க தகுதியற்ற மாணவன். 850 மதிப்பெண் எல்லையில பார்டர்ல பாஸ் பண்ண ஒரு மாணவன் நீட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன். இந்த முறையை எதிர்க்காமல் எப்படி ஏற்ப? இது எப்படி ஏற்ப? அப்ப நீட்டு தான் தகுதியானது இந்த தேர்வு தானே, அதுக்கு ஒரு சிலபஸ் வை, +1 +2 தூக்கிடு, நேரடியா நீட்டை படிக்க வை, படிக்க வச்சு தேர்ச்சி வச்சு நீ தேர்வு பண்ணிக்க அப்படின்னா அது மாற்று. போ, அண்ணன் பேச்ச கேட்டு வீட்டுல படுக்காத, போன போடு. எத்தனை 500 பேர் வச்சிருக்கியா? வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல போடு, மைக் சின்னதை போட்டு எல்லாருக்கும் ஓட்ட போட சொல்லு. உன் நண்பன் கூட படிச்சவனை அழைச்சி பேசு, அம்மாவுக்கு பேசு, அத்தைக்கு பேசு, மாமாவுக்கு பேசு, சித்திக்கு பேசு, சின்னம்மாவுக்கு பேசு, போடு. எங்க அக்காவுக்கு போடு, என் தங்கச்சிக்கு போடு, எங்க ஐயா மக வித்யாராணிக்கு போடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வென்று தமிழர் உரிமைகளை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழாக இணைந்து நாம் தமிழர் கதறிடுவோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
12 நாள் பட்டினியாக,
12 நாள் பட்டினியாக,
12 நாள் பட்டினியாக,
12 நாள் பட்டினியாக,
பச்சை தண்ணி அருந்தாது,
பச்சை தண்ணி அருந்தாது,
பச்சை தண்ணி அருந்தாது,
பச்சை தண்ணி அருந்தாது.
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு
தன் உயிரை கொடுத்து சென்ற,
தன் உயிரை கொடுத்து சென்ற
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு,
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றாமல்,
திலீபன் கனவை நிறைவேற்றாமல்,
திலீபன் கனவை நிறைவேற்றாமல்,
திலீபன் கனவை நிறைவேற்றாமல்
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தனி ஈழம் அடையாமல்,
தனி ஈழம் அடையாமல்,
தமிழ் ஈழம் அடையாமல்,
தமிழ் ஈழம் அடையாமல்
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு.
12 நாள் பசியோடு,
12 நாள் பசியோடு,
பச்சை தண்ணீர் அருந்தாமல்,
பச்சை தண்ணி அருந்தாமல்,
12 நாள் பட்டினியோடு,
12 நாள் பட்டினியோடு,
பச்சை தண்ணீர் அருந்தாமல்,
பச்சை தண்ணி அருந்தாமல்,
தாயக விடுதலை போரில்,
தாயக விடுதலை போரில்,
தாயக விடுதலை போரில்,
தாயக விடுதலை போரில்
தன் உயிரை கொடுத்து சென்ற,
தன் உயிரை கொடுத்து சென்ற
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு,
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு
நாம் தமிழர் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
தம்பிகள் வீர வணக்கம்,
தம்பிகள் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளை வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்.
தமிழ் ஈழம் அமையும் வரை,
தமிழ் ஈழம் அமையும் வரை
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்,
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்,
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்,
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்,
நாம் தமிழர் விடமாட்டோம்.
தமிழ் ஈழம் அமையும் வரை,
தமிழ் ஈழம் அமையும் வரை.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் ஈழ விடுதலைக்காக,
தமிழ் ஈழ விடுதலைக்காக,
தமிழ் ஈழ விடுதலைக்காக,
தமிழ் ஈழ விடுதலைக்காக
தன் உயிரை கொடுத்து சென்ற,
தன் உயிரை கொடுத்து சென்ற
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு,
எங்கள் அண்ணன் திலீபனுக்கு
சீமான் தம்பியர் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகள் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்.
புலிகளின் தாகம், புலிகளின் தாகம், புலிகளின் தாகம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்,
நாமே தமிழர்.
பச்சை தண்ணீர் அருந்தாமல், பச்சை தண்ணீர் அருந்தாமல், தாயக விடுதலை போராடி, தமிழ் ஈழத்துக்கு போராடி எங்கள் அண்ணன் திலீபனுக்கு நாம் தமிழர் வீர வணக்கம். விடமாட்டோம், விடமாட்டோம், தமிழ் ஈழம் அமையும் வரை, தமிழ் ஈழம் அடையும் வரை நாம் தமிழர் விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்.
திலீபன் கனவை நிறைவேற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் திலீபனுக்கு,
மா வீரன் திலீபனுக்கு,
அகிம்சை வீரன் திலீபனுக்கு,
அகிம்சை வீரன் திலீபனுக்கு,
அகிம்சை வீரன் திலீபனுக்கு,
அகிம்சை வீரன் திலீபனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம்.
நாம் தமிழர் வீர வணக்கம். நாம் தமிழர்,
நாம் தமிழர்.
தேசமே சுவாசமே, தேசமே சுவாசமே, தேசமே சுவாசமே. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நீங்க பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்று மட்டும் தான் கணக்கிடுகிறீர்கள். பெட்ரோல் டீசல் உயர்வால் அத்தியாவசிய பொருள்களின் இடப்பெயர்வு இருக்கு. இப்ப திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கோ, மதுரையிலிருந்து சென்னைக்கோ ஒரு கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, காய்கறி, அரிசி, பருப்பு, முட்டை இதெல்லாம் போகுது, பால் எல்லாம் போகுது என்றால் பாறை உந்து லாரியின் வாடகை. அந்த லாரியின் வாடகை எதில் அடக்கமாகுது? டீசல் விலையில் அடக்கமாகிறது. அது ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் 200 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஒரு தடவை சுங்கம் கட்டுகிறான், சுங்கச்சாவடி. அந்த சுங்க கட்டணம் லாரி வாடகையில் ஏறுகிறது. லாரிக்கு உள்ளே இருக்கிற அத்தியாவசிய பொருள் தக்காளி கிலோ 20 ரூபாய், கத்தரிக்காய் கிலோ 30 ரூபாய் என்றால் அவன் சந்தையில் போய் இறக்கும் போது 50 ரூபாய் ஆயிருது. வண்டி வாடகை, இந்த செலவு எல்லாம் அடக்க செலவோடு. அப்ப அத்தியாவசிய பொருளின் விலை ஏறிடுது இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வால். அதனால வெறும் டீசல் பெட்ரோல் விலை ஏறிடுச்சு நீங்க கவனத்தில் எடுத்துக்க முடியாது, அப்படி எடுத்துக்க முடியாது. இந்த 500 ரூபாய் நீங்க கொடுக்கிற வாக்குக்கு காசு கொடுக்கிற காசை உங்கள் சந்ததியினுக்கு, உங்கள் பேரம்பேத்திக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு வைத்து விட்டு போக போறீங்களா? அதை வைத்து விட்டு போக போறீர்கள்? இந்த பூமியை வாழுகிற உங்கள் தலைமுறை பிள்ளைகள், உங்கள் சந்ததியினர் வாழுகிற பூமியாக வைத்து விட்டு போக வேண்டும் என்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கா இல்லையா? 30 வயதிலே மூச்சு திணறல் வருகிறதே காரணம் என்ன? காற்று நஞ்சாகி விட்டது. ஒரு மனிதனுக்கு 422 மரம் தேவை சராசரி ஆவரேஜ். கனடா என்கிற நாடு ஒரு மனிதனுக்கு 10,000 மரங்கள் வைத்திருக்கிறது. அந்த நாட்டின் பிரதமர் இது போக இன்னும் 100 கோடி மரங்களை நட உத்தரவிட்டிருக்கிறேன் என்று சொல்றார். இங்கே ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை. எத்தனை ஆயிரம் கார்கள் ஓடுது, எவ்வளவு மரங்கள் இருக்குது எண்ணி பார்த்துக்க. மரத்தின் அருமை உனக்கு தெரியுமா? நீ ஆக்சிஜன்ங்கிற, மூச்சு காற்றுங்கிற, உயிர் காற்றுங்கிற, நச்சு காற்றை உயிர் காற்றாக மாத்தி தருகிற பணியை உலகத்தில் மரங்கள் மட்டும்தான் செய்யுது. அதே அவங்களுக்கு கிளீன் இந்தியா கொண்டு வந்த பெருமக்கள் ஏன் கிரீன் இந்தியா கொண்டு வரல? உன் தாய்க்கு நோய் இருந்தால் அது உனக்கு வரும், உன் சேய் உனக்கும் வரும். உன் தாய்க்கு காச நோய் இருந்தால் உனக்கு வரும், உன் தாய்க்கு புற்று இருந்தால் உனக்கு வரும், உன் தாய்க்கு இளம் வயதில் இதய அடைப்பு வந்தால் உனக்கு வரும், என்ன இருக்கிறதோ உனக்கு வரும். அப்ப தாய்க்கு நோய் வந்தால் சேய்க்கு வரும் என்றால் பூமி தாய்க்கு நோய் இருந்தால் உனக்கு வரும். அவள்தான் உனக்கு தண்ணி தரணும், அவள்தான் காற்றை தரணும், அவள்தான் உனக்கு உணவை தரணும். அவளுக்கு நோய் இருந்தால் இதுவெல்லாம் நோயாகி போகும். சாப்பிட்டு நீ நுகர்ந்து சாக வேண்டியதுதான். இந்த சூழலில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். இதை இந்திய அரசியல் கட்சிகளில் ஒரு தலைவன் கூட உனக்கு சொல்லித்தர மாட்டான். இது என் தாய் மேல சத்தியம். ஏன் நான் இதற்கு போதிக்கிறேன்? ஏன் போதிக்கிறேன்? எனக்கு உன் வாக்கு முக்கியம் அல்ல, உன் வாழ்க்கை எனக்கு முக்கியம். நான் இந்த ஓட்டுக்காக வந்தவன் அல்ல, நீ பிறந்த பெருமை மிக்க நாட்டுக்காக வந்தவன் என்பதை புரிந்து கொண்டு நீ எனக்கு வாக்கு செலுத்தணும். அதற்காகத்தான் இவ்வளவு நேரம் கத்திக் கொண்டிருக்கிறேன். மணலை நீ உருவாக்க முடியுமா? மலையை நீ உருவாக்க முடியுமா? பிறகு எப்படி அழிக்கிறாய்? மரங்களை வெட்டி விட்டாய், நான் நட்டு வச்சு வளர்த்து விடுவேன், சரி. நீரை உறிஞ்சி வித்து விட்டாய், நான் தேக்கி வைத்து விட்டு செத்து போவேன், சரி. ஆனால் மலையை மணலை எவன் உருவாக்குவது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்? எது வளர்ச்சி?
இத்தனை தேவாலயங்கள், இத்தனை பள்ளிவாசல்கள், இத்தனை கோயில்கள், உங்கள் ஜெபம், உங்கள் பூஜை, உங்கள் தொழுகை, உங்கள் அழுகை ஒரு அடி ஒரு அங்குலம் மலையை வளர்த்து காட்டுமா? நீ வெட்டிக்கிற. இது விட்டலாச்சாரியார் படமில்லையின் உடன் பிறந்தார்களே, ஒரு மந்திர கொலை வைத்து மலையை வளர்ந்து விடு என்றால் வளர்வதற்கு செத்தாய். மலையற்ற நிலம் பாலைவனம், எந்த உயிரினும் வாழ்வதற்கு வாய்ப்பற்ற நிலமாக உன் தாய் நிலம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ எச்சரித்து விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு எவனும் இல்லை. எத்தனை ராமர் கோயில் திறந்தாலும் நீ சாவது சாவதுதான். இவன் உனக்கு என்ன சொல்றான்? வீடு கட்டி தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன், சிலிண்டர் தரேன், ஸ்கூட்டி வாங்கினா 50 விழுக்காடு மானியம் தரேன்றான். இதெல்லாம் நீ வச்சுட்டு என்ன செய்வ? சுவாசிக்க காத்து இல்ல, குடிக்க நீர் இல்ல, சாப்பிட சோறு இல்ல, மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, எதை போட்டு ஆட்டுவ? எரிவாயு இருக்கு, எதை வச்சு சமைப்ப? எதை சமைச்சு சாப்பிடுவ? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், எதை போட்டு ஆட்டுவ? இதை என்னைக்கு நீ சிந்திக்கிறியோ அன்னைக்கு நீ எந்திரிச்சிருவ, நாடு உருப்படும். இதை புரிந்து கொள்ளணும். அரசியல் என்பது இதுதான் அரசியல். எல்லாவற்றுக்கும் வரி, உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, வேட்டிக்கு வரி, சட்டைக்கு வரி, சேலைக்கு வரி, நகைக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. குழந்தைகள் சாப்பிடுற பிஸ்கட் ரொட்டிக்கு வரி 18 விழுக்காடு. ஆனால் தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு தான் வரி. நாடு யாருக்கானது என்று பாருங்கள். பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாளுக்கு வரி. கேட்கும் திறனற்றவர்கள் பொருத்துகிற செவி கேள்வி இந்த திறன் கருவிக்கு வரி. நடக்க இயலாதவர்கள் பயன்படுத்துகிற 3 சக்கர வாகனத்திற்கு வரி. ஆனால் இவ்வளவு வரி. ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கை படிக்கும் போது பட்ஜெட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரியால் இவ்வளவு வருவாய் பெருகியிருக்கிறது. இந்த வருவாய் பெருக்கத்திலிருந்து நாட்டு மக்களின் நலனுக்காக, கல்விக்காக, மருத்துவத்துக்காக, சாலை போடுதல் பராமரித்தற்காக இப்படி ஏதாவது நிதி ஒதுக்கப்பட்டு அறிவிப்பு வந்ததை நீங்கள் பார்த்ததுண்டா?
அமெரிக்க தேசம் வெறும் கோதுமை மட்டும்தான் உற்பத்தி செய்கிறது. அரேபிய தேசம் பேரிச்சை மட்டும்தான் உற்பத்தி செய்கிறது. ஆஸ்திரேலிய தேசம் செர்ரி பழங்களும் ஸ்ட்ராபெரி பழங்களை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. இங்க பக்கத்துக்கு பஞ்சாப் கோதுமை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. ஆந்திரா மிளகாயும் நெல்லையும் மட்டுமே உற்பத்தி செய்கிறது. கர்நாடகா கத்திரிக்காயும் மிளகாயும் வெங்காயத்தை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. கேரளா தேங்காயை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. உலகத்திலேயே அன்பிற்குரிய மக்களே, மாங்காய், தேங்காய், கரும்பு, வாழை, கத்திரிக்காய், பாகற்காய், சுண்டைக்காய் என்ற உலகத்தில் எத்தனை காய்கறிகள் இருக்கோ அத்தனை காய்கறியும் விளைகிற ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். உழைப்பை கொடுக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க. என்ன இல்ல, என்ன இல்ல உன்ட்ட காற்று இல்லையா? நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த நல்ல மான தமிழனுக்கும் மான தமிழச்சிக்கும் பிறந்த தலைவங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்ல.
இது இது கொள்கைக்காக கூடுற கூட்டம், உணர்வு எழுச்சியில் ஒன்றிணைகிற கூட்டம், காலங்காலமாக வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தன்னெழுச்சியாக மேலெழுகிற கூட்டம். வெட்டிய மரத்தின் வேரில் இருந்து மொத்தமாக துளிர்ப்பது போல வீழ்ந்த தமிழ் பேரின பிள்ளைகள் மொத்தமாக கிளர்ந்து எழுகிற புரட்சி படை இது. எல்லாவற்றுக்கும் வரி, உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, வேட்டிக்கு வரி, சட்டைக்கு வரி, சேலைக்கு வரி, நகைக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. குழந்தைகள் சாப்பிடுற பிஸ்கட் ரொட்டிக்கு வரி 18 விழுக்காடு. ஆனால் தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு தான் வரி. நாடு யாருக்கானது என்று பாருங்கள். பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாளுக்கு வரி. கேட்கும் திறனற்றவர்கள் பொருத்துகிற செவி கேள்வி இந்த திறன் கருவிக்கு வரி. நடக்க இயலாதவர்கள் பயன்படுத்துகிற 3 சக்கர வாகனத்திற்கு வரி. ஆனால் இவ்வளவு வரி. ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கை படிக்கும் போது பட்ஜெட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரியால் இவ்வளவு வருவாய் பெருகியிருக்கிறது. இந்த வருவாய் பெருக்கத்திலிருந்து நாட்டு மக்களின் நலனுக்காக, கல்விக்காக, மருத்துவத்துக்காக, சாலை போடுதல் பராமரித்தற்காக இப்படி ஏதாவது நிதி ஒதுக்கப்பட்டு அறிவிப்பு வந்ததை நீங்கள் பார்த்ததுண்டா?